Hi friends, ரெண்டு நிமிஷம் சமையல். இன்றைக்கி ரெண்டு நிமிஷம் சமையலில் ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னால் ரெண்டு நிமிஷம் சமையலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இது எல்லாருக்குமே தெரிந்த ஒரு ரெசிபி தான். ஆனால் இருந்தாலும் இதை ஞாபகப்படுத்துகிற வீடியோவாகவும் இருக்கட்டும். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை வச்சுருக்கேங்க. இதில் அரை கிலோ அளவுக்கு கருப்பு எள்ளு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வறுத்துக்கலாம். ரொம்ப கருவை விட்டுட்டா எள்ளோட வாசமே போயிடும், ரொம்ப கருவுன வாடை மாதிரி இருக்கும். அதனால் கரெக்டான பதத்தில் நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. இது நல்லா படபட நல்லா பொரிஞ்சு வந்து நல்லா வாசம் வரும். அப்போ நம்ம கொஞ்ச நேரம் வாயில் போட்டு கூட மென்று பார்க்கலாம், ரொம்ப வாசமாக இருக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம வானலை இறக்கி வச்சிடலாம். இப்போ நான் ஒரு அஞ்சு நிமிஷம் நான் வறுத்துட்ருக்கேங்க. இன்றைக்கி நம்ம எள்ளு மாவு தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப எல்லாத்துக்குமே பிடிச்ச இந்த எள்ளு மாவை ரொம்ப குயிக்காகவும் செஞ்சிடலாம். ரெண்டு பொருள் இருந்தாலே போதுங்க. எள்ளும் வெல்லமும் இருந்தால் போதும். ரொம்ப குயிக்காக சூப்பராக செஞ்சிடலாம். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை எல்லாருக்குமே பிடிச்ச இந்த எள்ளு மாவை நீங்களும் இதே போல் செஞ்சு பாருங்கள். எல்லாருக்குமே தெரியும் எள்ளு மாவு செய்கிறது, இருந்தாலும் தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோ. இப்போ இது நல்லா படபடன்னு பொரிஞ்சு நல்லா வாசம் வர அளவுக்கு நான் பொரித்து எடுத்திருக்கேன். இனிப்பு சுவை வந்து உங்களுக்கு சுவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ மிக்சர் ஜாரில் இந்த எள்ளை சேர்த்துடலாம். வறுத்து வச்ச எள்ளை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இனிப்பு சுவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு ரெண்டு மூணு கட்டியை வந்து நான் எடுத்து வச்சுட்டேன், வெள்ளைக்கட்டியை. இப்போ இந்த பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாங்க. நான் ஒரு ரெண்டு மூணு வெள்ளைக்கட்டியை எடுத்து வச்சுட்டேங்க. இது போல் நம்ம பொல பொலன்னு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப சுற்றுனோம்னா நல்லா கெட்டியாயிடுங்க. அந்த டைம் இருந்தால் நீங்கள் உருண்டை கூட பிடிச்சிக்கலாம். இது போல் நம்ம பவுடர் ஃபார்முக்கு அரைச்சி எடுத்துக்கலாங்க. நம்ம சேனலில் ஏகப்பட்ட ஆயில் இல்லாத உருண்டை ரெசிபி நிறையா இருக்குங்க. அதெல்லாம் பார்க்கணுன்னா ரெண்டு நிமிஷம் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், நமக்கு எள்ளு மாவு ரெடி ஆகிடுச்சு. இது போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்பொழுதும் ஒரே மாதிரி செய்யாமல் இது போல் ஹெல்த்தியான ஸ்நாக்ஸும் ஈவினிங் டைமில் செஞ்சு கொடுங்க. என்னோடய சேனலுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் நன்றி. Thank you.